Madurai to Africa channel, Navaneetha Krishnan Kalidas. இந்த பூ பாருங்கள், இட்லி பூன்னு சொல்லுவாங்க, விரிஞ்சி பூ. இது இல்லாமல் அழகர் வந்து ஆற்றுல இறங்கவே மாட்டார். அவரோட மாலையில் இந்த பூ இருக்கும். ஸோ இந்த பூவோட இந்த செடியோட இலை இருக்குது பாருங்கள். இந்த இலையை அரைச்சி நம்ம காலையில் நம்ம உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கப்புறம் குளித்தோம்னா நம்மளுக்கு தோல் வியாதிகள் வராது. படை, சிரங்கு இந்த மாதிரி இருக்க ப்ராப்ளத்துக்கு இது ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட்டு. ரொம்ப நாள் இதை வந்து யாருக்கும் தெரியாமல் இருந்தது, ரொம்ப ரகசியமாக வச்சுருந்தாங்க. நம்ம வந்து இப்போ வெளியே எல்லாத்துக்கும் சொல்லணுன்றதுக்காண்டி சொல்கிறோம். இந்த இலைகளை நல்லா நீங்கள் அரைச்சி உடம்புல தேய்ச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து குளிச்சிங்கன்னா தோல் வியாதி வரவே வராது. அவ்வளோ நல்ல ட்ரீட்மெண்ட் இதில் இருக்குது. விரிஞ்சி பூக்கள் இட்லி பூன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஆப்பிரிக்காவில் இருக்குது, நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்குது. நன்றி.